இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜோதிட தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக அதிரடியான எச்சரிக்கையான மாதம் என்று இந்த மாதத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய சம்பவங்கள் வந்து நடக்கும். அதனால் இந்த மாதம் முக்கியமான மாதம் என்பது குறிப்பிடப்படுது. இந்த மாதத்தில் ஆல்ரெடி ஒரு முக்கியமான சம்பவமானது வந்தது. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் 5வது மாதமான ஆவணியுடைய 22ஆம் நாள், கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த நாள் அப்படி என்ன ஒரு எச்சரிக்கையான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி பௌர்ணமியானது வந்தது. முழு நிலவான பௌர்ணமி நாளில் இந்த ஆண்டுடைய சூரிய கிரகணத்துக்கு முன்னாடி வரக்கூடிய சந்திர கிரகணமும் வந்துருச்சு. ஸோ இந்த நாளில் சந்திர கிரகணம் வந்ததுனால சந்திர கிரகணத்துடைய சூத காலமானது இந்தியாவில் முழுசாக பரவுது. அதன்படி பௌர்ணமியில் நிலவு முழுசாக தெரிஞ்சதுனால அது முழுசாக பாதிப்பாகி பௌர்ணமியுடைய சூத காலமும் உருவாயிருக்கு. அதனால் இந்த 15 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பௌர்ணமியுடைய சூதகால பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இது வரைக்கும் மேச ராசியிலிருந்து கும்ப வரி இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு தனித்தனியாக வீடியோ ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் கும்பத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய மீன ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியுடைய சூத காலத்தினால கிரகங்கள் சேர்றதுனால என்ன யோகம் உருவாகும், அதனால் உங்கள் ராசிக்கு ஏற்றிறக்கமான என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த சூத காலத்தில் பண தேவையை பூர்த்தி செய்ய ஒரு பரிகாரம் செய்யணும். ஆக்சுவலி இதை பௌர்ணமி அன்னைக்கே செய்திருக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு செய்ய மறந்தவங்க இந்த 15 நாளில் ஏதாவது ஒரு நாள் செய்யுங்க. நிச்சயமாக இந்த பௌர்ணமி பரிகாரம் உங்களுக்கு வேறு லெவலில் வந்து பலிக்கும். சரி, பரிகாரம் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாருக்குமே ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருக்கும். எல்லாருக்குமே ஏதோ ஒரு கடன் பிரச்சனையும் இருக்கும். உங்களுக்கான பண தேவை இந்த சூழ்நிலையில் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். 50,000 தேவைப்படுகிறதா, 1 லட்சம் தேவைப்படுகிறதா, உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள நீங்கள் எவ்வளவு பணம் தேவை என்று நினைத்து கொள்கிறீர்களோ அந்த பணத்தையும் இப்போ நான் சொல்லக்கூடிய ஏஞ்சல் நம்பரையும் நீங்கள் இரவு இப்படி எழுதினால் அடுத்த ஓரிரு நாட்கள் உங்களுக்கான அந்த பண தேவை பூர்த்தியாகும். ஏன்னா இது ஆவணி மாதம் முழு பௌர்ணமி நாளில் சந்திர கிரகணம் ஏற்பட்டு இந்த 15 நாட்கள் நிலவு பிரகாசமாக உதயமாகும். அதனால் இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கையை வந்து சேரும். ஸோ பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய பரிகாரம் என்னங்கிறத பார்க்கலாமா? வாங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு ஒரு பிரியாணி இலை, ஒரு நீல நிற பேனா, ஸ்கெட்ச் ஏதாவது ஒன்று தேவை. இந்த பரிகாரத்தை வெட்ட வெளியில் அமர்ந்து மாலை 6:30 மணிக்கு மேல் செய்வது சிறப்பு. எடுத்துக்கிட்ட பிரியாணி இலையில் முதல்ல 5 2 6 6 7 9 7 இந்த நம்பரை வந்து எழுதுங்க. பிறகு உங்களுக்கு எவ்வளோ பண தேவை இருக்கிறதோ அதையும் எழுதுங்க. உதாரணத்திற்கு 50,000 பண தேவைன்னா இப்படி பிரியாணி இலையில் எழுதுங்க. எழுதுனதை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு சந்திரனை பார்த்தவாறு உங்களுடைய பிரார்த்தனை வைங்க. கூடிய சீக்கிரம் இந்த பணம் என் கைக்கு வரணும், என்னுடைய தேவை பூர்த்தி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பிரார்த்தனை வைங்க. ஆக்சுவலி பணம் மட்டும் கிடையாது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட பணம் தேவைப்படலாம், மருத்துவ செலவுக்கு பணம் தேவைப்படலாம், அவசரமாக யாருக்காவது பணத்தை திருப்பி தர வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம், சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்கு நடத்த பணம் தேவைப்படலாம், வெளிநாடு செல்ல சில பேருக்கு பணம் தேவைப்படலாம். இப்படி உங்களுடைய அவசர தேவைக்கு எவ்வளவு பணம் உங்கள் கைக்கு வர வேண்டுமோ அந்த பணத்தை நீங்கள் பிரியாணி இலையில எழுதி 5 நிமிடம் பிரார்த்தனை வந்து சந்திரனை பார்த்து வைங்க. பிறகு ஒரு அகல் விளக்கேற்றி அந்த பிரார்த்தனை நிறைவேறியதாக மானசீகமாக நினைத்து கொண்டு அந்த பிரியாணி இலையை அந்த நெருப்பில் பொசுக்கி விடுங்க. அவ்வளவுதான் பரிகாரம். கொடுத்த கடன் வசூலாக வேண்டும் என்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொசுக்கி இந்த சாம்பலை தண்ணீர் கலந்து கீழே ஊற்றி விடுங்க. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு இந்த 15 நாளில் இரவில் நில ஒளியில் செய்தால் நிச்சயம் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். 3 அல்லது 4 நாட்களுக்குள் உங்களுடைய தேவை நிறைவேறக்கூடிய அதிசயம் நிச்சயம் நடக்கும். அப்படி நிறைவேறினா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இதே போல் பரிகாரத்தை நீங்கள் பின்பற்றுங்க, நல்லதே நடக்கும். ஸோ இதை நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோட பலன் கிடைக்கும். ஸோ இவ்வளோ நேரம் பரிகாரம் வந்து செய்கிறத வந்து உங்களுக்கு சொன்னேன். இப்போ உங்கள் ராசிக்கு கிரகங்கள் சேர்றதோட அடிப்படையில் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ கிரகங்கள் சேர்றது கிரகநிலைகள் அடிப்படையில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த 15 நாட்கள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க பலன்கள் பார்க்கலாம். மீனராசி நேயர்களே, ஆவணி மாத பௌர்ணமியில் இந்த 15 நாட்கள் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் குரு இருக்கிறார்ல, அவர் அஷ்டமத்து குருவாக சஞ்சரிக்கிறார். அவரோடு சுக்கிரனும் இணைந்திருப்பதால் மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். மாற்று கருத்துடையாரின் எண்ணிக்கைகள் வந்து கூடும். கூட்டு தொழில் புரிவங்க இருக்கீங்கள, அதில் தனித்து இயங்க முற்படுவீங்க. ஆனால் பிரச்சனைகளை அதிகம் சந்திக்க நேரிடும். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனைகள் சந்திக்காமல் இருக்க நிறைய நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். பொது வாழ்வில் கூட எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்காது. புதிய முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் வந்து அலைமோதும். எதையுமே திட்டமிட்டு செய்ய இயலாது. இது போன்ற நேரங்களில் உடல்நிலையிலையும் கவனம் தேவை, மனநிலையிலையும் கவனம் தேவை. உடன் இருப்பவர்களோடு கவனத்தோடு இருப்பது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆபத்துக்கள் வராமல் இருக்கும். என்னடா இப்படி சொல்கிறேனே நினைக்க வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க.
அப்புறம் கடகராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. அவர் உங்கள் ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். அவர் பஞ்சமஸ்தானம் இப்போ வரும்பொழுது பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். விரயங்கள் மெயினாக அதிகரிக்கும். வீடு வாங்குவது, இடம் வாங்குவது இந்த மாதிரிலாம் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. சொத்துக்கள் வாங்கும் பொழுது வில்லங்கம் பார்த்து வாங்க வேண்டும். இல்லையேல் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பூர்வீக சொத்துக்கள் வகையில் பிரித்து கொள்வதில் தகராறுகள் அதிகரிக்கும். பஞ்சாயத்துக்கள் இழுபறி நிலையில் இருக்கிறது என்று கவலைப்படுவீங்க. தொழில் போட்டிகளை சமாளிக்க இயலவில்லையே என்று வருத்தப்படுவீங்க. பிறரிடம் எந்த பொறுப்பை ஒப்படைத்தாலும் அது நடைபெறாமல் போகலாம். அதனால் நீங்களே எல்லாமே பண்ணுறது நல்லது. ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்களே பண்ணுங்க. அப்புறம் சிம்ம ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் 6வது இடத்திற்கு வரும்பொழுது சூரியனோடு இணைந்து புதத்திய யோகம் உருவாகுது. எனவே மேல் படிப்பு சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். வெளிநாட்டில் வேலை பார்க்க வேண்டும் என்று நினைத்த உங்களுக்கு அது கைகூடும். அதுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் வேண்டும். அப்போ தான் அது நடக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூட உயர் பதவிகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். அதனால் பிரச்சனை கிடையாது. அப்புறம் உங்கள் ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் அஷ்டமத்துக்கு இப்போ வரும்பொழுது தன் வீட்டை தானே பார்ப்பதால் 2ஆம் இடமானது புனிதமடைகிறது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கொள்கை பிடிப்போடு செயல்படுவீங்க. பண தேவை எளிதில் பூர்த்தியாகும். பக்கபலமாக இருப்பவர்கள் உங்கள் சிக்கல்கள் தீர வழிவகுத்து கொடுப்பாங்க. இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். அப்புறம் உங்கள் ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் 6வது இடத்துக்கு வருவது அற்புதமான நேரமாகும். கெட்டவன் கெட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப நற்பலன்கள் ஏராளமாக நடைபெறும். தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெறும். உத்தியோக மாற்றங்கள் உறுதியாகலாம். தொழில் வளர்ச்சி உண்டு. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு மேலிடத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் உயரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்மட்ட அதிகாரிகளால் ஏற்பட்ட தொல்லை அகலும். கலைஞர்களுக்கு ஆதரவு கூடும். மாணவ மாணவிகளுக்கு சாதனைகள் நிகழ்த்த நேரமாக அமையும். பெண்களுக்கு பொருளாதார நிலை உயரும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த மாதிரி தான் பலன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்பது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ கணிச்சதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணுறதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.